இந்த ஒரு சக்தி வாய்ந்த தண்ணீரை மட்டும் உன்னோட தலையணைக்கு அருகில நீ வச்சிட்டு தூங்கிட்டு வா. அதுவும் பௌர்ணமி நாட்கள்ல இரவு தூங்கும் முன்பு இதை இரவில் தூங்கும் பொழுது உன்னுடைய தலையணைக்கு அருகில் வைத்து விடு. வைத்துவிட்டு நீ தூங்கி வந்தால் என்றால் மிகவும் நன்மையானது நடக்குமாம். உன்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அது மட்டுமல்லாமல் உன்னுடைய மன நிம்மதி நீ இல்லாம இருக்க அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல இதை பண்ணுனா போதுமா. mahaperiyava அவர்கள் அவருடைய மடத்திற்கு அவர்களை சந்திக்க வந்த பக்தர்களிடம் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனும் உங்களை விட்டு செல்லணும் அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல இந்த ஒரே ஒரு டம்ளர்ல முழு நீர்ல சில பொருட்களை கலந்து அதை மட்டும் உன்னோட தலையணைக்கு அருகில வச்சுக்கோ. வச்சுட்டு காலையில எழுந்த உடனேயே முத வேலையா அந்த தண்ணீரை எடுத்து உன்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய செடி கொடிகள்ல எதுலையாவதுல ஊற்றி விட்டுரு. இதை மட்டும் பௌர்ணமி நாட்கள்ல பண்ணி பாரு, கட்டாயம் உனக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். நீ இந்த தண்ணீரை செய்யும் பொழுது பூஜை அறையில வச்சு உன்னுடைய வேண்டுதல்களையும் இதுல நீ தெரிவிச்சிடணும். அதாவது எந்தெந்த கெட்ட சக்தியும் எந்தெந்த கெடுதல்கள் உன்னை விட்டு செல்லணுமோ அதையெல்லாம் நீ பூஜை அறையில வேண்டி இந்த ஒரு தண்ணீரை உன்னோட உள்ளங்கையில வச்சு நீ இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும் என்பது போல் பெரியவா அவர்கள் அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அதாவது ஒரு டம்ளர்ல நீங்க தண்ணீர் எடுத்துக்கலாம். அது கிளாசிக் டம்ளரோ பிளாஸ்டிக் டம்ளரோ அல்லது கண்ணாடியால் செய்யப்பட்டதோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீரை எடுத்துட்டு அதுல ஒரே ஒரு வசம்பு இருக்குல்லவா, ஒரு வசம்பையும் அதனுடன் ஒரே ஒரு சூடம் கற்பூரத்தை அதனை பொடி போல் ஆக்கி கொண்டு அதனையும் அந்த தண்ணீருடன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு அதனுடன் மூன்றே மூன்று ஏலக்காயையும் அதனுடன் எலுமிச்சை பழம் சிறிய அளவில் இருக்கக்கூடிய அந்த டம்ளர்ல உள்ள போகின்ற அளவிற்கு எலுமிச்சை பழத்தையும் நீங்க அந்த டம்ளர்ல வச்சிருங்க. வச்சுட்டு அதை உங்க தலையணைக்கு அடியில தலையணைக்கு அருகில நீங்க வச்சு படுக்கணுமா. இதை உங்களுடைய பூஜை அறையில நீங்க என்ன பண்ணணும்னா பௌர்ணமி நாள்ல சந்திரனையோ அல்லது குலதெய்வத்தையோ மனதார நினைத்து தூங்குவதற்கு முன்பாக உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க விளக்கை ஏற்றணும். விளக்கு ஏற்றி உள்ளங்கையில இந்த ஒரு டம்ளர்ல நீங்க போட்ட பொருட்களை எல்லாம் வைத்து அதை உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வைத்து விட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கெடுதல்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவெல்லாம் தீர வேண்டுமோ அதையெல்லாம் நீங்க கூறணும். இந்த மாதிரி எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியமானது கிடைக்கணும், இப்படி கடன் பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை தீரணும், எதிரிகளால் தொல்லை இருக்கிறது என என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்க உங்களுடைய குலதெய்வத்திட்டமோ அல்லது சந்திரனிடமோ நீங்க இட்டு அழுகணும். அழுது உங்களுடைய வேண்டுதலை தெரிவிக்கணும். உங்களுக்கு என்னென்ன கஷ்டமெல்லாம் போகணுமோ அதையெல்லாம் தெரிவித்து விட்டு அதற்கு அப்புறமாக அந்த ஒரு நீரை எடுத்து உங்களுடைய தூங்குவதற்கு அருகில் இருக்கக்கூடிய தலையணைக்கு அருகில வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க எப்பொழுதும் போல தூங்குங்க. தூங்கிட்டு காலையில எழுந்த உடனே அதை மட்டும் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் எதுவுமே இதை நீங்க அந்த தண்ணீரை கீழே ஊற்றின பிறகு அதனுடைய பொருட்களை அந்த ஆடு மாடு எதுவுமே பண்ணாத அளவுக்கு நீங்க பார்த்துக்கணும். தண்ணீரை கீழே ஊற்றி அதை முடிந்தால் மண்ணை கூட போட்டு அதை மூடி வச்சிருங்க. யாருக்குமே தெரியாதது போல் இதை செய்து விடுங்க.
இதை மட்டும் நீங்க பௌர்ணமி நாட்கள்ல செஞ்சு பாருங்க. கட்டாயமா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு இருக்கின்றது. எனவே தவறாம நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் பௌர்ணமி நாள்ல இந்த ஒரு பரிகாரமானது பண்ணுனா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீங்கும் அப்படின்னு கூறி அவர்களையும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.